ஹாய் நண்பர்களே, welcome to our vetripayanam channel. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் என்னோடய சுச்சுவேஷன் ஒன்று சொல்கிறேன். அதை நான் பண்ணது சரியாக தப்பான்னு மட்டும் நீங்கள் அதை எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, என் மனசு அதை ரொம்ப போட்டு உலத்துது. இதனால் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனோங்கிற சொல்லி எனக்கு உறுத்துது. இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், சரிங்களா? அந்த ஃப்ரெண்டோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ரெண்டோட குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த ஆப்ரேஷன் பண்ணால் 8.5 லட்ச ரூபா கேட்காங்க பெரிய ஹாஸ்பிட்டலில். அங்கே தான் அதை பண்ண முடியும்ட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் தான் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. சரி, அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணுறான். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பாதி லோன் எடுக்கிறான், பாதி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்குறான், பாதி ஜெல் வைக்கிறான், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட கடன் வாங்குறான். சரி, உங்ககிட்டையும் கேட்குறான். ஆப்ரேஷனுக்கு ஒரு மாதம் இருக்குது. உங்ககிட்ட வந்து கேட்குறான், ஏதோ உன்னால் முடிஞ்சது இல்லை வீட்டில் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணி தாடா அப்படின்னு அமௌண்ட்டு கேட்கான். உங்ககிட்ட அமௌண்ட் இல்லை. நானும் அவனும் சொல்கிறான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் எடுத்திருக்கேன், இஎம்ஐ எடுத்திருக்கேன், எல்லாமே மாதம் 30,000 வாங்குறேன்டா, 30,000 அதுக்கே கட்டுறேன்டா, எனக்கு அதுவே சரியாக போகுதுடா, என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திடீர்னு ஒருத்தன் ஃபோன் போட்டு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து உங்கள் சிவில் நல்லா இருக்குது, நான் உங்களுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா லோன் தரோம், எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கால் திடீர்னு வருது. இந்த 1 மந்த் கேப்பில். அது நான் எந்த ஒரு பேங்க்லேயும் போய் அலையலை, எந்த ஒரு இடத்துலையும் போய் யார்ட்டையும் போய் நிற்கலை, திடீர்னு வருது. நான் வந்து அது ஒரு ஆப்ஷனாக வச்சுருந்தேன், நீ ரெடி பண்ணு. என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொன்னேன்னா, என் அமௌண்ட்டை ரெடி பண்ணு, உன்னால் கிடைக்கல இல்லை யாரும் கொடுக்கல அப்படின்னா நான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணித்தரேன், எனக்கு வந்து நீ கொடுத்துடணும், அமௌண்ட்டை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரின்னு சொல்லி அவனும் வந்து நானும் வந்து அவனால் ரெடி பண்ண முடில. நானும் ஒரு 3 லட்ச ரூபா அந்த அமௌண்ட்டை பர்சனல் லோனை வாங்கி அப்படியே கொடுக்குறேன். யாராவது பர்சனல் லோன் வாங்கி கொடுப்பாங்களா? நான் வாங்கி கொடுத்தேன். சரி, ஃப்ரெண்டு குழந்த உயிர் அப்படின்னு சொல்கிறானேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். 3 மாதம் நல்லா தாங்க கட்டினான். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. 4ஆவது மாதம் வேலையை கட்டிட்டான். எனக்கு இருக்கிற காசு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இஎம்ஐ கட்டுறக்கே சரியாக போயிடும். எல்லாமே முடிஞ்சு 4ஆம் மாதம் எனக்கு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எனக்கு இஎம்ஐ கட்ட முடியாமல் இருக்கேன். வீட்டில் அப்பாவுக்கு ஃபோன் அடித்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
வாழ்க்கையில் யாராவது ஒருத்தராவது ஹோப் கொடுப்பாங்கன்னு பார்த்துருக்கேன். வேலை பார்க்குற இடத்துல ஹோப் கொடுக்கல, பார்க்குற வேலை எனக்கு ஹோப் கொடுக்கல, படித்த படிப்பு தெளிவு கொடுத்துருக்கு, அறிவு கொடுத்துருக்கு, ஆனால் கரெக்டான ஒரு உத்தியோகம் கொடுக்கல. என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் depression ஃபுல்லாக தான் வந்துட்டுருக்கேன், பேசிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து என்னோடய பைக் டூ வீலரில் போட்டேன். இன்றைக்கி அந்த டூ வீலருக்கு நேற்றே நான் சொல்லியிருந்தேன், டூ வீலருக்கு இன்னும் பெட்ரோல் இருக்குமா இல்லையான்னு தெரில. இன்றைக்கி அந்த டூ வீலரும் பெட்ரோல் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு. வாழ்க்கையில் ஒரு இடத்துல கஷ்டமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை எல்லா இடத்துலையும் கஷ்டமாக இருந்தால் எப்படி அதை ஃபேஸ் பண்ணி ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர்றதுன்னு தெரியல. இது கூடயில் ஹோம் லோன், பர்சனல் லோன், எல்லா கடனும் சேர்த்து வச்சா ஒரு 18 லட்ச ரூபா வருது. இந்த கடன் எப்படி அடைக்க போகிறதுன்னு தெரியல. பார்த்துட்ருக்க நீங்கள், கேட்டுட்ருக்க நீங்கள், என் கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் காசு பணம் எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு ஷார்ட்ஸுக்குமே ஒவ்வொரு வீடியோக்குமே எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த சேனல் மானிட்டைஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, என் வாய்ஸ் நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ, என்னையே என் வீட்டில் ஏன்டா பிறந்தேன், ஏன்டா செஞ்சேன், வீட்டில் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. ஆனால் பேசுகிற பேச்சுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகிடுச்சு. எப்படி கேட்குறாங்கன்னா, நான் ஏன் பெற்றேன் அந்த மாதிரி செஞ்சது தப்பு தான், வருத்தப்படுறேன் தான். ஆனால் என்னால் ஒரு உயிர் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் நான் சந்தோஷப்படுறதா, அழுகிறதா, வேதனைப்படுறதா, இல்லை இந்த கஷ்டத்தை தாண்டி வர்றதுக்காண்டி போராடுறதா எதுவுமே தெரில. இந்த கஷ்டத்தை பார்த்துட்டு அம்மா தள்ளி போயிட்டாங்க, அப்பா டெய்லி தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கா பேசுகிறதே விட்டுட்டா. அப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ நான் தப்பான பாதையில் போகணுமா, சரியான பாதையில் போகணுமா? தப்பான பாதையில் போனால் எந்த மாதிரி தப்பான பாதையில் போகணும், சரியான பாதையில் போனால் எந்த மாதிரி சரியான பாதையில் போகணும்? சரி, நம்பிக்கையோடு இருடா அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த நம்பிக்கையில் இருக்க? ஒரே ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன், உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை. தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். என் கஷ்டத்தை யார் பார்க்க முடியுமான்னு தெரில, அந்த கடவுள் பார்க்க முடியுமான்னு கூட கேட்டால் உனக்கு என்னடா உன் பிரச்சனை நீயே பார்த்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார் போல். நீங்களாக கண்ணெடுத்து பாருங்கள் தயவு செஞ்சு. Please subscribe my channel.